அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்கள் விசுவாசத்தினால் எதையும் அடைய முடியும். அதே போன்று உங்கள் அனுபவத்தினாலும் அதை அடைய முடியும். சட்ட ரீதியாக அதை அடையலாம் என்று கூறுகிறேன். கிறிஸ்து மரித்ததன் நிமித்தமாக சட்டப்படி நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் உள்ளன. அவர் இரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தின் மூலம் ஒரு உடன்படிக்கை உள்ளது. ஒரு நல்ல விசுவாசி என்ற முறையில் நாம் அவரது வாரிசாகவும் அவர் வழியில் வந்தவராகவும் உள்ளோம். அது சட்டப்படியானது, அது நமதாகும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதென்பது சில மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக உள்ளது. இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறினார்கள். எகிப்தில் அவர்கள் அடிமைகள். அது பாவத்தின் அடிமையாக இருப்பது போன்றதாகும். தேவன் அவர்களை விடுவிக்க மோசேயை அனுப்பினார். அவர் நம்மை விடுவிக்க அனுப்பியவர்தான் இயேசு கிறிஸ்து. அதனால் நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுபட்டோம். அதை போன்று அவர்கள் பார்வோனிடமிருந்து விடுதலை பெற்றனர். பின்னர் சத்தியத்தின் பூமிக்கு அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். நாம் பாவம் என்னும் கட்டிலிருந்து விடுபட்டோம். தேவனின் சத்தியத்தை நாம் கேட்கிறோம். அதை நாம் வாழ்வில் கடைபிடிப்பது பற்றி அறிந்துள்ளோம். இஸ்ரவேலர்கள் ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அது வனம் சூழ்ந்த இடம். ஒரு காகமானது அந்த வனப்பகுதியை கடந்து செல்ல சுமார் 11 நாட்கள் நிச்சயம் ஆகும். ஆரம்ப காலத்தில் அவர்கள் 40 வருடங்கள் துயரங்களோடு பயணம் செய்தார்கள். முடிவில் சிலர் மட்டுமே அங்கே சென்றார்கள். பல மக்கள் பாதி வழியில் நின்றனர். பல லட்சம் பேர் பயணம் செய்தார்கள். ஆனால் சுமார் 1.5 லட்சம் பேர்கள் மட்டுமே குழந்தைகளோடு சத்தியத்தின் பூமிக்கு வந்தார்கள். ஜோஷுவா, காலேப் மற்றும் சில குழந்தைகளும் பயணித்தார்கள். தேவன் அவர்களிடம் கடைசியாக சொன்ன வார்த்தை இதுதான், நீங்கள் சத்திய பூமிக்கு வரமாட்டீர்கள் என்று. இப்போது அவர்கள் கதையை கேட்கிறோம். நாம் தலையை அசைத்தபடி நினைக்கிறோம், ஏன் மௌனம் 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 என்று. அது 11 நாள் பயணம் என்ற போதிலும் அந்த பயணத்திற்கு எப்படி 40 ஆண்டுகள் ஆனதென்று. நாம் காலையில் எழுந்து ரோஜாவை வாசனை பிடிக்க வேண்டும். நம்மில் பல மனிதர்கள் அதே போன்ற மலையை சுற்றி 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 வந்திருப்பார்கள். இன்று என்னுடைய வார்த்தை என்னவென்றால், அந்த சத்திய பூமிக்கு தாமதிக்காமல் நாம் விரைவாக செல்ல வேண்டும் என்பதுதான். அதனால் நமது எதிரிகள் யார் என்பதை நாம் அறிவோம். அந்த எதிரிகள் இஸ்மவேலர்கள், கிர்காசியர், எபூசியர்கள், கானானியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களோடு ஒப்பந்தம் இருந்தது. அது தவறான ஒப்பந்தமாகும், விதியை மீறிய ஒப்பந்தமாகும், பாதிக்கப்பட்ட ஒப்பந்தமாகும், ஏழ்மை மற்றும் கடந்த கால ஒப்பந்தமாகும். ஆனால் நமக்கென்று உறவு உள்ளது. அதை நாம் பிரச்சனையாக கருதுகிறோம். அதுதான் பிசாசுடன் நமக்கான ஒப்பந்தம். அவன் நம்மை தனியே விட்டிருந்தால் தவறான எதுவும் நிகழ்ந்திருக்காது.
இதை பற்றிய ஆராய்ச்சியில் நான் பல பல ஆண்டுகளாக ஈடுபட்டிருந்தேன். அதை ஆழமாக சிந்தித்தேன். முடிவாக வேதவசனம் மூலமாக ஒரு உண்மையை அறிந்தேன். அவர்கள் யாரும் நமது விரோதிகள் அல்ல. அது அவர்களது பிரச்சனை. ஏனென்றால் தேவன் அவர்கள் பக்கம் உள்ளார். அவர் நமது பக்கம் இருந்தால் நம்மை யார் எதிர்க்க முடியும்? தேவன் நமது பக்கம் இருந்தால் இந்த உலகில் நம்மை யாராலும் தோற்கடிக்க முடியாது. தேவன் அவர்கள் பக்கம் இருந்தார். அவர் சொன்னார், நான் உங்களோடு இருந்தால் உங்களை யாரால் எதிர்க்க முடியும்? இந்த உலகில் தேவன் நமது பக்கம் இருந்தால் யாராலும் நம்மை எதிர்க்க முடியாது. அதுதான் உண்மை. தேவன் அவர்கள் பக்கம் இருந்தார். அவர் சொன்னார், நான் சொன்னதை நீங்கள் செய்தால் இந்த பாலைவனத்தை விரைவாக கடந்து என் சத்தியத்தில் மகிழலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அங்கு எதிரி இல்லை. அது அவர்களது தவறான மனநிலை, தவறான நடவடிக்கை. தேவன் அவர்களிடம் எதிர்பார்த்தபடி என்றுமே அவர்கள் இருந்தது இல்லை. தேவன் விரும்பும்படி நாம் இருந்தால் நாம் விரும்பியபடி நாம் நடக்கலாம். நாம் நினைத்தபடி சுதந்திரமாக இருக்கலாம். எதிரி இருப்பானோ என்று கவலைப்பட தேவையில்லை. கட்டுகளில் இருந்தால் நாம் வெற்றியோடு இருக்க முடியாது. நாம் சந்தோஷமாக என்றும் இருக்க முடியாது. துக்கத்தோடும் மன அழுத்தத்தோடும் தான் இருப்போம். நாம் பாவத்திலிருந்து என்றுமே விடுபட முடியாது. பாவத்தின் கட்டுகளோடு தான் இருப்போம். இது பற்றிய விளக்கம் ரோமர் 6வது அதிகாரத்தில் உள்ளது. ரோமர் 6:2 பவுல் சொன்னார், பாவத்துக்கு மரித்த நாம் தொடர்ந்து அதிலே எப்படி வாழ்வோம்? பைபிள் சொல்கிறது, கிறிஸ்து மரித்ததும் நாமும் அவருக்குள் மரித்தோம் என்று. அவர் பாவத்தை சிலுவையில் ஏந்தினார். எனவே நமது பாவம் மரித்து நீதியோடு நாம் அனைவரும் வாழ்கிறோம். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நமது அகத்தில் நாம் புது பிறவி எடுத்த வகையில் பாவமான எதையும் நாம் செய்ய மாட்டோம். அதோடு பாவம் மரித்தது. எனவே நாம் பாவம் செய்தால் அது கவலைப்படுத்தும். நாம் புதிய பிறவி எடுப்பதற்கு முன் அது பற்றிய கவலை இல்லை, அந்த நினைப்பில்லை. அதை நேசித்தோம், அதிலே மகிழ்ந்தோம். நாம் புதிய பிறவி எடுத்தவுடன் புதிதாக பிரச்சனைகள் வந்தது. ஏனென்றால் நம்மால் பாவம் செய்ய முடியவில்லை. அது துக்கமாக உள்ளது. மேலும் பாவம் செய்வதை நம்முடைய மனம் விரும்பவில்லை. நாம் மாம்ச உணர்வுகளோடு உள்ளோம் மற்றும் புதுப்பிக்கப்படாத கோப குணத்தோடு உள்ளோம். நமது போராட்ட குணம் தேவனாலும் பரிசுத்த ஆவியாலும் கட்டுப்படுத்த வேண்டி உள்ளது. நாம் வனாந்தரத்தில் உள்ளோம். நமது ஆத்மா தேவனின் வார்த்தையால் புதுப்பிக்கப்படாததால் நாம் வனத்தில் உள்ளோம். நமது ஆவியில் தேவன் இருந்தால் எதையும் நாம் எதிர்கொள்ளலாம். அதை விடுத்து குறுகிய மனதோடு நாம் ஆவியில் இருப்பதை அவர் விரும்பவில்லை. அது நம் மனதில் இருந்தும், உணர்வில் இருந்தும், விருப்பத்தில் இருந்தும், நீதியில் இருந்தும், உறவில் இருந்தும், பொழுதுபோக்கில் இருந்தும் விடுபட வேண்டும். அப்போது தேவன் நமக்கு ஒளியும் முன்னேற்றமும் தருவார். அப்போது உலகம் சொல்லும், நாம் விரும்பியபடி இவர் உள்ளார் என்று. இப்போது நாம் தேவனை போற்றுவோம்.
ரோமர் 6:2 பாவத்துக்கு மரித்த நாம் என்று சொல்லுகிறது. அதாவது ரோமர் 6:11 சொல்வது என்னவென்றால், நீங்கள் பாவத்திற்கு இறந்தவர்களாகவும் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அதை நான் நேசிக்கிறேன். அதில் உள்ள வார்த்தை எண்ணுங்கள் என்பது நம் மனதை பொறுத்ததாகும். அதே சமயம் ரோமர் 6:2 சிந்தியுங்கள், அது பாவத்துக்கு மரித்த நாம் என்று சொல்லுகிறது. ஆனால் ரோமர் 6:11 சொல்வது என்னவென்றால், நீங்கள் பாவத்திற்கு இறந்தவர்களாக எண்ணுங்கள். நாம் பாவத்துக்கு மரித்தவர்களாக என்று சொல்லுவோம். கிறிஸ்துவால் விடுதலை பெற்றோம் என்று பாடுங்கள். ஆனால் நாம் பாவத்துக்கு பயப்படுகிறோம். நாம் விடுபடாதவராக உள்ளோம். அதற்கு காரணம் சொல்கிறோம், அதிலிருந்து விடுபட முடியவில்லை. அது மிக கடினம், அதை மீள முடியவில்லை. எனவே வனாந்தரத்தில் நாம் சிக்கியுள்ளோம். முதலில் தேவன் சொல்வதையும் நினைப்பதையும் நாம் அறிய வேண்டும். அது வனாந்தரத்திலிருந்து நாம் விடுபட உதவி செய்யும். பிறகு தேவனின் சத்தியப்படி நாம் வாழலாம் என்பது நிச்சயம். தேவனின் உதவியோடு நம் நினைவை கட்டுப்படுத்தலாம். பரிசுத்த ஆவி நமக்கு உதவி செய்யும். அதன் மூலம் அநேக விஷயங்களை நாம் அறியலாம். உங்கள் நினைவுகளை நிச்சயம் கட்டுப்படுத்தலாம். ஆனால் அதை பற்றிய ஒரு அட்டவணையை நீங்கள் தயாரிக்க வேண்டும். அதன் மூலம் நீங்கள் நினைப்பதை சுலபமாக அறியலாம். மனம் போன போக்கில் மனிதன் போவான். உங்கள் வாழ்வு பிடிக்கவில்லை என்றால் உங்களை நீங்களே கேளுங்கள், நீங்கள் எதை நினைக்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள். பிறர் மீது பழி போடுவதை விட்டுவிட்டு உங்களை பார்த்து நீங்களே கேளுங்கள். தாராளமாக கேளுங்கள். உங்கள் தவறான எண்ணங்களை கைவிடுவதற்கு இதுதான் சரியான நேரம். ஆமென். எதையும் நேராக எண்ணும்படி உங்கள் மனதை வையுங்கள். உங்களுக்கு மிக பிரபலமான 2 வேத வசனங்கள் தெரியுமா? அவை மனதை பற்றி போதிக்கும் பிரபலமான வசனங்கள் ஆகும். 2 கொரிந்தியர் 10:4 மற்றும் 5. எங்களுடைய போராயுதங்கள் உலகத்தின் ஆயுதங்களாய் இராமல் அரண்களை அழிக்கிறதற்கு தேவ வல்லமை உள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நமக்குள் இருக்கும் எந்தவித எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தப்படுத்துபவர்களாக இருக்கிறோம். எனவே நமது மனதில் போராட்டமும் தவறான எண்ணங்களும் காரணங்களும் தத்துவங்களும் உள்ளது. அது தேவனின் வார்த்தைப்படி இருக்காது. ஆனால் அவற்றை அறிந்து நம்மிலிருந்து அகற்றும் வழியை வேதாகமம் சொல்கிறது. அது நம்முடைய பொறுப்பில் இல்லை. எனவே பரிசுத்தத்தை பற்றி நாம் அறிந்ததும் தேவனிடம் நாம் சொல்ல வேண்டும், தேவனே, எனக்கு தவறான எண்ணம் ஏற்படும்போது அதை நீர் எனக்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று. ஜெபியுங்கள், தேவனே, எனக்கு தவறான எண்ணம் ஏற்படும்போது அதை நீர் எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று. நான் மோசமான நினைவுகளோடு இருக்கக்கூடாது. நான் தவறாக நினைத்தால் எனக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் தேவனே. எனவே அப்படி நீங்கள் ஜெபம் செய்தால் நான் தவறாக நினைக்க தேவையில்லை என்பதை நீங்கள் உடனே உணர்வீர்கள். அப்படி நான் நினைக்கக்கூடாது. அந்த தவறான எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாது. அது தேவனின் வார்த்தைப்படி இருக்காது.
அப்போது நமது அழுத்தமான எண்ணங்கள் அகற்றப்படும். தேவன் வார்த்தைப்படி நடக்கும் மாணவராக நாம் மாறுவோம். இதை இன்று முதல் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் இன்று என்னை காண வந்திருப்பதற்கு நான் உங்களை பாராட்டுகிறேன். இது உங்களுக்கான விருந்து நேரம். இந்த வாரத்தில் நீங்கள் விரும்பியபடி எல்லாம் இருந்திருப்பீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு நன்மை தராத விஷயங்களுக்கெல்லாம் பணம் செலவழித்திருப்பீர்கள், அல்லது உங்களுக்கு தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் சென்றிருப்பீர்கள், அல்லது இந்த வாரம் கடுமையாக உழைத்ததில் களைப்படைந்து உங்கள் வீட்டிலேயே இருந்திருப்பீர்கள். ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறீர்கள். இந்த கட்டிடம் முழுவதும் நீங்கள் நிறைந்துள்ளீர்கள். தேவன் வார்த்தையை அறிந்து அவரை ஆராதிக்கிறீர்கள். உங்களுக்கு என் பாராட்டுகள். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்களை நான் குறை சொல்லவில்லை. நாம் வெற்றியோடு இருக்க இது மட்டும் போதாது. நீங்கள் தினமும் காலையில் எழுந்து படிக்க வேண்டும். அதன் பிறகு ஜெபியுங்கள், ஆராதியுங்கள். மறுநாள் திருச்சபை செல்லுங்கள், அல்லது அடுத்த நாள் செல்லுங்கள். வார நடுவில் ஆராதனைக்கு செல்லுங்கள். அடுத்த வாரம் 5 நாளும் என் டிவி நிகழ்ச்சியை பாருங்கள். என் நிகழ்ச்சியை உங்கள் ஐபேடில் பாருங்கள், உங்கள் ஐபோனில் பாருங்கள். வார்த்தையை படியுங்கள். வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. அதுதான் உங்களுக்கு நல்லது. பிறகு நீங்கள் வேறு விதமாக சிந்திக்க தொடங்குவீர்கள். ரோமர் அதிகாரம் 12 வசனம் 2 சொல்கிறது, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஏற்றபடி நடவாமல் தேவனுடைய நன்மையும் இனிமையும் நிறைவுமான சித்தம் என்னவென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதுப்பிக்கப்படுவதால் மறுரூபம் ஆகுங்கள். நன்றி, உங்களை நேசிக்கிறேன். எரேமியா 4:14 சொல்கிறது, எதுவரை தீமையான நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். <laughs> அதை நேசிக்கிறேன். எரேமியா 4:14 சொல்கிறது, எதுவரை தீமையான நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். எனவே நான் என்ன நினைக்கிறேன் என்றால், நான் அறிந்த வகையில் இஸ்ரவேலர்கள் தங்களுக்குரிய வெற்றியை பெறுவதற்கு மிகவும் நீண்ட காலம் ஆனது. அவர்களில் பல பேர்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? இயேசு மீது விசுவாசம் வைத்திருக்கும் அநேகம் பேர் பரலோகம் செல்வார்கள். ஆனால் அவர்கள் நிச்சயமாக இப்பொழுதும் எப்பொழுதும் இந்த பூமியில் வெற்றியை பெறமாட்டார்கள். அது ஏன் தெரியுமா? பரலோகம் செல்ல நாம் வெற்றி பெற வேண்டியது இல்லை. கிறிஸ்துவின் இரத்தத்தில் நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள். நம் பயணத்தில் மகிழ நமக்கு வெற்றி தேவை. ஆனால் பிறருக்கு நாம் ஒரு சாட்சியாக இருக்க அதற்கு ஏற்றபடி நாம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆமென். அவர்களை பற்றி நான் அறிந்துள்ளது என்னவென்றால், அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய தரிசனம் அவர்களிடம் இல்லை. அவர்கள் கடந்த காலம் பற்றியே எப்பொழுதும் பேசினார்கள். அவர்கள் எதிர்காலத்தை நிகழ்காலம் நிர்ணயிப்பதாக நினைத்தார்கள். நான் உங்களிடம் சொல்வது என்னவென்றால், உங்கள் கடந்த காலத்தில் என்ன நிகழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வழங்கக்கூடிய வல்லமை அதற்கு இல்லை. அது ஆவினால் மட்டுமே நிகழத்தக்கதாகும். அதை மட்டும் நினைவில் வைத்து நடவுங்கள். வேதாகமத்தில் ஏசாயா 11 உள்ளது, தான் காதால் கேட்டதை வைத்தும் கண்ணால் பார்த்ததை வைத்தும் எந்த முடிவும் எடுப்பதில்லை என்று இயேசு சொன்னார். அவர் ஆவிக்குரிய கண்ணால் பார்ப்பார், ஆவிக்குரிய காதுகளின் மூலம் அறிவார். நமக்கும் தலைக்கு அருகிலேயே காதும் கண்ணும் உள்ளது. மேலும் நம்மிடம் ஆவிக்குரிய கண்ணும் காதும் உள்ளது. நம் கண்களால் நம்மை சுற்றி நடப்பதை பார்க்க முடியும், நம் வாழ்வில் நிகழ்வதை அறிய முடியும். ஆனால் நாம் வெறும் கண்ணால் பார்க்க முடியாததை ஆவிக்குரிய கண்ணால் பார்க்கலாம். நம் விசுவாசத்தின் மூலமாக நாம் இப்படி சொல்ல முடியும், தேவன் எனக்கு நல்ல எதிர்காலம் இருப்பதாக சொல்கிறார், எனவே எனக்கு நல்ல எதிர்காலம் இருப்பதை நான் விசுவாசிக்கிறேன். சமீபத்தில் நான் யூட்டா என்ற ஊரில் ஒரு இடத்தில் தங்கியிருந்தேன். அப்பொழுது என்னை அடையாளம் தெரிந்து கொண்டு ஒரு பெண் என்னிடம் வந்து பேசினார். அவர் சொன்னார், நான் என்னுடைய பிரச்சனைகளை உங்கள் ஊழியங்களுக்கு எழுதினேன் என்று. அதிலிருந்து தொடர்ந்து அவர் தன் பிரச்சனைகளை பற்றியே பேசினார். அதன் பிறகு அவர் என்னிடம் சொன்னார், என் வாழ்க்கையில் ஒரு பஸ்ஸின் கீழே நான் தள்ளப்பட்டேன் என்று. அவரிடம் ஒரு விஷயத்தை சொல்லி புண்படுத்த விரும்பவில்லை. அவர் சென்றதும் நினைத்தேன், பெண்ணே, நானும் பஸ்ஸின் கீழே தள்ளப்பட்டேன், ஆனால் இப்போது அதை ஓட்டுகிறேன் என்று. ஆமென். நான் ஒரு பஸ்ஸின் கீழே தள்ளப்பட்டேன் என்பதோடு அவர் நிறுத்திக் கொண்டார். ஆனால் உங்களிடம் சொல்கிறேன், அவர் எங்காவது ஓரிடத்தில் அமர்ந்தபடி யாரிடமாவது தன் கதையை சொல்வார். இன்னும் ஒரு வருடமோ 5 வருடமோ 10 வருடமோ அவர் கதையை கேட்டால் வெறுப்புதான் ஏற்படும். அது மேலும் மேலும் மோசமாகும். ஏனென்றால் தன் வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கையே அவருக்கு இல்லை. ஆனாலும் அவரிடம் நான் சொன்னேன், தேவனால் மாற்ற முடியும். தேவனை விசுவாசியுங்கள், தேவனை நீங்கள் நம்புங்கள். ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் ஒரு காரணம் சொல்வார் அல்லது மன்னிப்பு கேட்பார். அவர் குறை ஒரு வித்தியாசமானது, அது மற்றவரின் குறை போன்றதல்ல. யாரும் அந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்க மாட்டார்கள். அவர் பஸ்ஸின் கீழே தள்ளப்பட்டார். அந்த பஸ்ஸின் 4 சக்கரமும் அவர் மீது இருந்திருக்கும். ஆனால் அந்த பஸ்ஸின் கீழிருந்து வெளியே வர வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. அந்த மோசமான பஸ்ஸை நான் ஓட்டுவேன். அந்த காரியத்தை நீங்களும் செய்யலாம். உங்களிடம் ஒன்றை சொல்கிறேன், எதையும் மற்றவர் ஒருவர் உங்களுக்காக முடிவு செய்ய முடியாது. அதற்கான தீர்மானத்தை நீங்கள் மட்டுமே எடுக்க வேண்டும். அதற்கான ஒரு உதாரணத்தை ஆதியாகமம் 13 நாம் பார்க்கலாம். ஆபிராம் என்ற மனிதன் எல்லாவற்றையும் இழந்திருந்தான். முடிவில் தன்னிடம் இருந்ததை எல்லாம் அவன் இழந்தான். தேவனுடைய பொருளாதாரத்தில் நம்மிடம் உள்ள எல்லாவற்றையும் நாம் இழப்போம். ஆனால் விசுவாசத்தை நாம் அறிந்து கொண்டால் நீங்கள் இழந்ததற்கும் மேலானதை நீங்கள் பெறுவீர்கள் என்பது உண்மை. யோபு எல்லாம் இழந்தான், மிகவும் துயரத்தில் இருந்தான். முடிவில் அவன் இழந்ததற்கும் மேலாக 2 மடங்காக தேவன் அவனுக்கு கொடுத்தார்.
ஆபிராம் அவனை ஆசீர்வதித்தார். அவனிடமிருந்து சிலவற்றை அவர் பெற்றார். அதன் பிறகு இருவரும் முன்னேறினார்கள். அவர்களிடம் அநேக கால்நடைகளும் மற்ற ஊழியரும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றுபட்டு இல்லை. அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. எனவே ஆபிராம் தானாக அக்கறை காட்டி ஒரு சமாதானம் செய்பவராக அவர்களிடம் சொன்னார், எனக்கும் உனக்கும் இனி எந்த வாக்குவாதமும் வேண்டாம். உங்களுக்கு தேவைப்படும் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மீதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். அது மிக வியப்பான ஒரு பணிவான முடிவு என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கலாம், எனக்கு வேண்டியதை முதலில் நான் எடுத்துக்கொள்கிறேன், மீதியை நீ எடுத்துக்கொள். அவர்கள் பெரும்பகுதியை முதலில் எடுத்துக்கொண்டால் மற்றவருக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் ஆபிராம் ஒரு தேவ மனிதன். அதனால்தான் தேவன் அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்தார். அவனை தன் வழியில் மிக கவனமாக தன்னுடைய கண்காணிப்பில் நடத்தினார். எனவே அதிகாரம் 13 படித்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். யோர்தான் பகுதியில் நல்ல இடத்தை லோத்து எடுத்திருந்தால் ஆபிராமுக்கு சிறிய பகுதியே கிடைத்திருக்கும். அது நல்ல விதமாக இருந்திருக்காது. வசனம் 14 சொல்கிறது, லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின் கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். வசனம் 17 சொல்கிறது, நீ எழுந்து நாட்டின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். எனவே அவர் இரண்டு விஷயங்களை சொல்கிறார். அவை இரண்டு முக்கியமானவை. முதலில் அவர் சொன்னார், நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார், நான் அதை முழுவதும் தருவேன். அவனது இயற்கையான பார்வையால் பார்க்கும்படி அவர் சொன்னார். இன்று தேவன் உங்களிடம் சொல்ல விரும்புவதை சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை விசுவாசத்தோடு நீங்கள் பாருங்கள். நீங்கள் கடனிலிருந்து விடுபட்டீர்களா? உங்கள் சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் ஒரு புதிய காரை வைத்து உள்ளீர்களா? ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைத்து உள்ளதா? நீங்கள் அநேக மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றீர்களா? உங்கள் கனவு எப்படி இருந்தாலும் அதன்படி நீங்கள் இருக்கிறீர்களா? அப்படி ஒருவேளை நீங்கள் கண்ட கனவு தேவனின் கனவாக இருந்தால் அந்த கனவோடு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் கண்ட கனவு தேவனின் கனவாக இருக்க வேண்டும். அது தெரிகிறதா? இல்லை என்றால் எதுவும் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்காது. அவர் அவனிடம் சொன்னார், நீ பார்க்கின்ற பூமி முழுவதையும் நான் உனக்கு தருவேன், அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன். ஆனால் அதற்காக நீங்களும் செயல்பட வேண்டும். சுவிசேஷத்தை போதிக்கும்படியான ஒரு கனவை தேவன் எனக்கு கொடுத்தார். என் மனதில் தேவன் முதலில் அதை வைத்தார். 1976 ஒரு போதனை கேசட்டை நான் கேட்டேன். அதை கேட்டு வியந்தேன். மார்க் எழுதிய புத்தகத்தில் இருந்து ஒரு வேத வசனத்தை போதித்தால் கூட சுமார் 1 மணி நேரம் போதித்து எல்லோர் கவனத்தையும் ஈர்க்கலாம். இந்த உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை போதிக்க அது எனக்கு கவலை தந்தது. அந்த நேரத்தில் அப்படி நினைத்தது தவறாக இருக்கலாம், அது தேவனுக்கே உரியது. ஆனால் அதை செய்வதற்கு நான் தகுதியற்றவளாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. அவருக்கு மட்டுமே அது தெரியும். எனவே உங்கள் இருதயத்தில் தேவன் வைப்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் புதுப்பிக்கப்பட்ட மனதோடு நாம் இல்லை, ஆவியின் மனதோடு நாம் இருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான வாய்ப்பை தேவன் காட்டுவார். நீங்கள் வார்த்தையை படித்தால் அது உங்களுக்கானது என்று அறியுங்கள். அது ஏதோ சில விசேஷமான குழுவில் உள்ள மக்களுக்கு உரியது அல்ல. அந்த வார்த்தையில் உள்ள சத்தியம் அனைத்தும் உங்களுக்கு ஆனது, அனைத்தும் உங்களுக்கானது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை அவர் முன்னேற்றுவார், அவர் உங்களை உயர்த்துவார், உங்களை அவர் பயன்படுத்துவார், உங்களுக்கு மிகுந்த சுகம் அளிப்பார். ஆமென். அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதை நம்புவதற்காக நீங்கள் காத்திருந்தால் அதை உங்களால் பார்க்க முடியாது. உங்கள் ஆவிக்குரிய கண்ணால் அதை பார்க்க வேண்டும். அதன் பிறகு எல்லாவற்றையும் நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்கள். மிசோரியில் நான் வாழ்கிறேன். அது அழகான ஒரு மாகாணம். தேவனின் நிமித்தமாக முதலில் நீங்கள் விசுவாசியுங்கள், பிறகு நம்பிக்கையோடு பாருங்கள். அது உங்கள் ஆவியில் நிகழ்வதை அறிவீர்கள். ஆனால் தேவன் தங்கள் விசுவாசத்தின்படி தங்களிடம் சொன்னபடி அதை கொடுத்ததாக அவர்கள் நினைத்தார்கள். அந்த சத்தியம் எனக்கானது. நான் அங்கே சென்று அந்த நிலத்துக்கு உரிமையை ஏற்க வேண்டும். அந்த உரிமை என்ற வார்த்தை உற்சாகமானது. ஏனென்றால் அதை படியுங்கள். அதன் அர்த்தம் அங்கு வசிப்பவர்களை அனுப்பிவிட்டு அந்த நிலத்தை பெறுங்கள் என்பதுதான். அந்த சத்திய பூமியில் எதிரிகள் இருந்தார்கள். அவர்களோடு மற்றவர்கள் மோத விரும்பவில்லை. எனவே அங்கே அவர்கள் போகவில்லை. அவர்கள் சுற்றி சுற்றி அலைந்தார்கள். அங்கே போவதற்கு முன்பாக, அதை அடைவதற்கு முன்பாக தங்கள் எதிரிகள் அங்கிருந்து செல்ல தேவன் வழிகாட்ட வேண்டும் என்று காத்திருந்தார்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. அவர்கள் அந்த சத்திய பூமியின் எல்லையை அடைவதற்கு 2 வருடங்கள் ஆனது. அடுத்ததாக இப்போது நாம் உபாகமம் அதிகாரம் 1 பார்ப்போம். ஒரு நிமிடம் பக்கத்தை புரட்டுவோம். உபாகமம் அதிகாரம் 1 வசனம் 20. அப்பொழுது நான் உங்களை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் எமோரியரின் மலைநாடு மட்டும் சேர்ந்தீர்கள் என்றார். பிறகு மோசே சொன்னார், இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த நாட்டை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார்.
உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள், அஞ்சாமலும் கலங்காமலும் இரு என்றேன். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வந்து நமக்கான அந்த நாட்டை சோதித்து பார்க்கவும், நாம் என்ன வழியாக அதில் சென்று இன்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறுசெய்தி கொண்டு வரவும் நமக்கு முன்பாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள். கோத்திரத்திற்கு ஒருவனாக 12 மனிதரை தேர்ந்தெடுத்து அனுப்பினேன். அவர்கள் அந்த சத்திய பூமியை சோதிக்க அனுப்பப்பட்ட 12 உளவாளிகள் என்று நாம் சொல்கிறோம். அடுத்த வசனம் 25 சொல்கிறது, அந்நாட்டு கனிகளில் சிலவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து நமது தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் நாடு என்று சொன்னார்கள். வசனம் 26, நீங்கள் போக மாட்டோம் என்று <laughs> கர்த்தருடைய கட்டளைக்கு எதிராக நின்றீர்கள். அதை முழுவதும் சொல்ல எனக்கு நேரமில்லை. ஆனால் அவர்கள் நாங்கள் போவோம் என்று தீர்மானித்தார்கள். தேவன் சொன்னார், இப்போது நீங்கள் போகாதீர்கள், நான் உங்களோடு இல்லை. நான் சொன்னபோது நீங்கள் சென்றிருக்க வேண்டும். அப்போது அவர்கள் சத்திய பூமியின் எல்லையில் இருந்தார்கள். பிறகு தேவன் சொன்னார், இப்போது சென்று அந்த பூமியை பெறுங்கள். ஆனால் அவர்கள் போகவில்லை, தேவனுக்கு எதிராக இருந்தார்கள். மேலும் 38 வருடங்கள் அந்த வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார்கள். அநேகம் பேர் இறந்து போனார்கள். இன்று உங்களிடம் ஒன்றை போதிக்க விரும்புகிறேன். நீங்கள் எப்போது எதை செய்ய வேண்டும் என்று தேவன் கூறுவார். எப்போது எதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறாரோ அப்போதுதான் அதை நீங்கள் செய்வதற்கான அபிஷேகம் இருக்கும். அதை நீங்கள் தள்ளி போட முடியாது. ஏனென்றால் அதற்கான ஒரு வசதியான நேரமோ சுலபமான ஒரு நேரமோ உங்களுக்கு கிடைக்காது, அல்லது நீங்கள் விரும்பிய ஒரு நேரமும் உங்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் அப்பொழுது ஒரு முடிவெடுப்பீர்கள், இதை எதிர்பார்த்து நான் மிக களைத்து விட்டேன், இதை இப்போது நான் செய்கின்றேன் என்று. ஆனால் அந்த நேரத்தில் தேவன் உங்களை அபிஷேகித்திருக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. தேவன் நம்முடைய வாழ்வை தொடும்போது அதை கடினமாக கருத வேண்டாம். உங்கள் தவறான போக்கு காரணமாக தேவன் உங்களை கையாண்டால் அதை ஏற்கவும், தேவன் உங்கள் மனதில் மன்னிப்பு இல்லாததை பற்றி கையாண்டால் அதை ஏற்கவும், பிறரை மன்னிப்பது கடினம் என்ற மோசமான காரணத்தை அடிக்கடி சொல்லாதீர்கள். அதில் என்ன கடினம் உள்ளது? பிறரை வெறுப்பது பிறரை மன்னிப்பதை விட அது அதிக கடினமானது. வெறுப்போடும் காழ்ப்புணர்ச்சியோடும் மற்றும் மனக்குறைவோடும் இருப்பது எந்த நேரமும் விஷத்தோடு இருப்பதற்கு ஒப்பாகும். அதைவிட மன்னித்தல் மிக சுலபமானது. உங்களை சீரழிக்கும்படியான குணம் உங்களுக்கு இருந்தால் தேவன் உதவ மாட்டார். தேவன் அதை நோக்கி கைவிரலை நீட்டினால் அதை உங்களால் செய்ய முடியாது என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற முடியாத விஷயங்களுக்கு அவர் ஆற்றலை கொடுக்காதவரை அதை அவர் கையாள மாட்டார். அதை நீங்கள் நம்ப வேண்டும்.
எனக்கு இமெயிலில் வந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் பகிர விரும்புகிறேன். விஸ்கான்சினில் இருந்து கால் எழுதியுள்ளார். நான் 9வது படிக்கும் வரை வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவித்துள்ளேன். நான் சிறியவளாக இருந்ததால் ஆண் பிள்ளைகளின் பலாத்காரம் என்னிடம் இருந்தது. என் தாத்தா என் 9வது வயதில் மதுவை கொடுத்தார். அதில் நான் போதைக்கு அடிமையாகி மீள முடியாமல் 7 மாதம் சிறையில் இருந்தேன். பின்னர் ஜாய்ஸ் பேசுவதை கேட்டேன். தொடர்ந்து அவர் நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை பற்றி நான் அறிந்தேன். ஆவியோடு கூட நான் நடந்தால் தேவனின் வார்த்தைப்படி வாழ முடியும். தேவனின் வார்த்தையை படிப்பதுதான் சரியான வழி என்று முடிவு செய்தேன். எனவே உங்கள் மனதை புதுப்பித்து பழையதை மறந்து ஆவிக்குரிய கண்களோடு தேவனின் வார்த்தைப்படி இருங்கள். தேவனின் வார்த்தையோடு இருப்பதன் மூலம் உங்கள் மன அழுத்தம் நீக்கப்படும். பிறகு அதில் உள்ளபடி ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அந்த வாழ்வில் சந்தோஷமாக இருக்க முடியும். உங்கள் மனதை திடப்படுத்துவதற்கான ஒரு நல்ல திட்டம் எங்களிடம் உள்ளது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.